திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர் பில்லுகார தெருவில் அருள்பாலிக்கும் சுந்தரமூர்த்தி விநாயகர் கோயிலில் அப்பர் தமிழ் மன்றம் சார்பில் ஒவ்வொரு மாதமும் திருவாதிரை, மகம், பூசம், சிவராத்திரி நாட்களில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சியும் 12 திருமுறை பாராயணமும் நடந்து வருகிறது. இந்த அப்பர் தமிழ் மன்றம் தோற்றுவித்தவர் சிவத்திரு ஆம்பல் முருக வைத்தியலிங்கம். இவரின் மறைவுக்கு பின்னர் இந்த தொடர் திருவாசகத்தை அவர்கள் துணைவியார் சிவத்திரு புவனசுந்தர லட்சுமி அம்மாள் தொடர்ந்து நடத்தி வருகிறார்கள். அவருக்கு உறுதுணையாக சித்தாந்த ரத்தினம் டாக்டர் திருநாவுக்கரசு ஐயா வழிகாட்டியாக செயல்பட்டு வருகிறார். இன்று 21/11/24 சிவத்திரு ஆம்பல் முருக வைத்திலிங்கம் அவர்கள் நினைவு நாளை முன்னிட்டு பூச நட்சத்திரத்தில் திருவாசக முற்றோதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. எங்கும் நிறைந்த எல்லாம் வல்ல பரம்பொருளே, நாங்கள் உண்ண உணவும் அருந்த நீரும் உடுத்த உடையும் வணங்க சென்னியும் கூப்பி கை தொழ கரங்களும் அளித்த உமது ஒப்பற்ற கருணைக்கு எங்கள் நன்றி. மாணிக்க வாசகர் அருளிய 8ஆம் திருமுறையாம் திருவாசகம் என்னும் கூட்டு வழிபாட்டினை உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றோம். இந்த கூட்டு வழிபாட்டினை ஏற்று எல்லோரும் நல்லோராய் வாழ்ந்து இன்புற்று இருக்க உங்கள் அருட்பேராற்றலை வேண்டுகிறோம். மேலும் இந்த கூட்டு வழிபாட்டில் கலந்து கொண்ட சிவனடியார்களுக்கு திரு அமுது அளித்திட்ட ஐயாவின் மனைவி சிவத்திரு புவனசுந்தர லட்சுமி குடும்பத்தார் நீண்ட ஆயுள், நிறை செல்வம், நிலைத்த புகழுடன் இந்த மண்ணில் வாழ உமது அருளை வேண்டுகிறோம். திருச்சிற்றம்பலம்.
அப்பர் தமிழ் மன்றம் என்று ஆரம்பித்தோம். அதற்கு எங்களுக்கு குருவாகவும் வழித்துணையாகவும் இருந்தவர் திருச்சிற்றம்பலம் ஐயா அவர்கள். எங்கள் தீட்சா குருவாக இருந்தவர் தஞ்சை மடாதிபதி சொக்கலிங்கசாமி அவர்கள். அவர்கள் இருவரின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்ந்து இந்த பொலிவை சொல்லுகின்றேன். எனது கணவர் ஆம்பல் முருக வைத்திலிங்கம் ஐயா அவர்கள் முயற்சியால் இந்த அப்பர் தமிழ் மன்றம் துவங்கப்பட்டது. சூரியனார் கோயில் ஆதீனத்தை வைத்து துவங்கினோம். இனி 21 ஆண்டுகள் ஆகின்றது. எனது பெயர் குரு புவனசுந்தரலட்சுமி. எனது கணவர் இறந்து 4 ஆண்டுகள் ஆகிறது. அவர் செய்த பணியை தொடர்ந்து நான் செய்து கொண்டிருக்கின்றேன்.
குருவாக எங்களுக்கு தேவார திருவாசக குருவாக டாக்டர் ஐயா திருநாவுக்கரசு அவர்கள் இருந்து எங்களுக்கு வழிகாட்டி நடத்தி குருவாக இருந்து எங்களுக்கு கற்பித்து வருகின்றார். நாங்கள் மாணவர்களின் சிறு குழந்தைகளை ஆன்மீகத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்று முயன்று பல குழந்தைகளை நாங்கள் தேவாரத்தில் உருவாக்கி விட்டிருக்கின்றோம். ஒவ்வொரு ஆண்டும் கோடை விடுமுறையின் போது திருச்சிற்றம்பலம் ஐயா நடத்தி வந்த கோடைகால பயிற்சி வகுப்பாக ஒவ்வொரு மையத்திலும் 7 ஆண்டுகள் 7 நாட்கள் நடத்தி ஒரு 50 மாணவர்களை சேர்த்து நடத்தி நடத்தி வந்த லீவு முடியும் வரை நடத்தி கொண்டிருந்தோம். அதை தொடர்ந்து இப்போதும் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நான் எங்கள் ஐயா ஆரம்பித்த பணியை நாங்கள் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம். இந்த திருவாசக முற்றோதல் கிட்டத்தட்ட 800 முற்றோதல்களை நெருங்கி கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து அடியார் பெருமக்களின் ஒத்துழைப்போடு நாங்கள் இதை வெகு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் டாக்டர் ஐயா, அவங்க வந்து டாக்டர்னா 3 வகையான டாக்டர் இருக்காங்க. இவர் ஹோமியோபதி மருத்துவ டாக்டர், அது இல்லாமல் சித்தாந்த ரத்தினம், தேவார இசை மாமணி என்று பல முகங்களை கொண்டவர் எங்கள் குருநாதர். அவர் வழிகாட்டுதலின்படி நாங்கள் முற்றோதலை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றோம்.
ஒன்று நூறாகிற கோடி அழகெல்லாம் போதிந்த திருவுடம்பு அச்சோ அங்கனே அழகிதோ அரணம் பல குலாம்படை செய் நெடுநிலை மாடம் பருவரை ஞாங்கர்வெண் திங்கள் இலை குலாம் பதனத்து இஞ்சி சூழ் தஞ்சை ராசராஜே சரத்து இவர்க்கே. ஆரார் வந்தார் அமரரே குழாத்தில் அணியுடை யாதிரை நாராயணனோடு நான் முகன் அங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவரே குழாங்கள் திசை அனைத்தும் நிறைந்து பராறு சொல்புகழ் பாடியோ ஆடியோ பல்லாண்டு குருதுமே, பல்லாண்டு குருதுமே. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடு ஒப்பாரிங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்தவரு பொன்னொழி மில்லோ தவன சடை மூடி தாமரையானே. மதிமலி புரிசை மாடக்கூடல் பதிமிசை நிலவு பல்நிற வரி சிறகே அண்ணம் பயில் பொழில் ஆலவாயில் மன்னிய சிவன் யான் மொழிதரு மாற்றம் பருவ கொள்மோ படியன பாவலர்க்கு உரிமையின் உரிமையின் உதவி பொழி திகழ் குருமா பதிபுரே குலவிய குடைக்கு செருமா ஊகைக்கும் தேரலன் காண்க பண்பால் யாழ்வையில் பாணபத்திரன் தன்போலென்பால் அன்பன் தன்பால் காண்பது கருதி போந்தனல் மாண்பொருள் கொடுத்து வரவிடுப்பதுவே.
வரவேண்டும் வரவேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீ. வரவேண்டும் வரவேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீ. அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்தனி, அறம் வளர்க்கும் அம்மா பர்வதவர்தனி திருவையாறுதனில் வாழும் தர்ம சம்வர்தனி, திருவையாறுதனில் வாழும் தர்ம சம்வர்தனி, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே. தானெனும் அகந்தை தலைக்கு ஏறாமல் தாழ்ந்த நிலையிலும் தருமம் மாறாமல், தானெனும் அகந்தை தலைக்கு ஏறாமல் தாழ்ந்த நிலையிலும் தருமம் மாறாமல், வான்புகழ் வள்ளுவன் வகுத்தனல் வழியில், வான்புகழ் வள்ளுவன் வகுத்தனல் வழியில், வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, வையகம் வாழ்ந்திட வரமருள் தாயே, வர வேண்டும் வர வேண்டும் தாயே, ஒரு வரம் தர வேண்டும் தர வேண்டும் நீயே, வர வேண்டும் வர வேண்டும் தாயே.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.